இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வீடு பற்றியான முழுமையான தகவலையும் வந்து நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். உள்ளுக்குள்ளே வந்து இந்த வீடு வந்து ஒரு ஒரு வகையான அப்ஸ்டேர் ஹவுஸ். ஆல் ஓவர் ஏரியா வந்து அப்ஸ்டேர் இல்லை, ஆனால் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு சர்டின் பார்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் மற்ற எல்லாம் ஓப்பன் டெரஸ் பால்கனியாக இருக்குது. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் ஒட்டுமொத்த வேலைப்பாடும் வந்து கலைஞர் நிறுவனத்தால் முடிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து அந்த வீடு வந்து முழுமையான காணொலிப்படுத்தி எங்களோட கஸ்டமர்ஸுக்காக எங்களோட வியூவர்ஸுக்காக வந்து நாங்கள் தர இருக்கிறோம்.
கீழக்கு வந்து சாமி ரூம் வந்து சாமி ரூமை விட்டு வந்து 3 பெட்ரூம். அதில் வந்து ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது, அதுக்கு அட்டாச் வாஷ்ரூம் இருக்குது. மற்ற 2 பெட்ரூம் இருக்குது, அதோட வந்து ஒரு காமன் வாஷ்ரூம் இருக்குது. இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து உள்ளடக்கி இருக்கிறோம்ன்றதை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி ஒரு காணொளி மூலம் வந்து தரப்போகிறோம். வாங்க அதை பார்ப்போம்.
சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போது யாழ்ப்பாணத்தில் உள்ள சீனிவாச வீதியில் உள்ள திருமதி ஜெகதீஸ்வரன் வாசுகி தம்பதிகளின் அழகிய கனவு இல்லத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு எங்களோட எங்கள் ஹரி இன்ஜினியர்ஸ் நிறுவனத்தின் CEO செல்வி அக்கா, மற்றது எங்களோட ஸ்டாஃப் கெனடி அண்ணா, மற்றது என்ன ஒரு ஸ்டாஃப் பிரதாப், எல்லாரும் வந்திருக்கிறோம் இந்த வீட்டை பற்றி கதைக்கிறதுக்காக.
எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ வீடு கையளிக்க இருக்கிறதால இந்த வீட்டின் காணொளி படுத்தலுக்காக வந்திருக்கிறோம். இந்த வீட்டில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து உள்ளடக்கி இருக்கிறோம்ன்றதை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி ஒரு காணொளி மூலம் வந்து தரப்போகிறோம். வாங்க அதை பார்ப்போம்.
கிளைண்ட் ரிக்வஸ்ட் வரும். அதுபோல் இந்த டிவி லாபி ஏரியா வந்து இதில் செட் பண்ணியிருக்கோம். இந்த லிவிங் ரூமுக்குள்ளாலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணப்பட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகுது. இந்த வீட்டின் ஒட்டுமொத்த பகுதியை பார்த்தீங்கன்னா மொத்தம் 3-4 பெட்ரூம் இருக்குது. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 bedroom, living hall, dining area, kitchen, attach bathroom, open sit அவுட்டும். First ஃப்ளோரில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குரிய ஒரு லிவிங் ஹால் ஏரியான்னு மேலே பெரிய ஒரு லிவிங் ஹால் ஒன்று கொடுத்துருக்கோம். அதை விட ஒரு டாய்லெட் பாத்ரூம், ஒரு பெரிய ஒரு பெட்ரூம், அந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் செட் வருது. அதில் கீழே வந்து ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம், ஒரு ஒரு வந்து காமன் அட்டாச் பாத்ரூம். மொத்தமாக வந்து 4 பெட்ரூமும் 2 அட்டாச் பாத்ரூம் செட்டு கொண்ட ஒரு அழகான வீடு. இந்த வீட்டை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் இப்போ இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிற்கிறது இந்த ப்ரேயர் ரூம்னு சொல்லி எங்களோட ப்ரேயர் ரூம்ன்றது தனியாக கொடுத்துருக்கோம். அந்த ப்ரேயர் ரூம் தான் நாங்கள் வந்து பெருசாக பார்க்குற ஒரு விஷயம். எங்களோட தமிழ் பாரம்பரியப்படி அந்த ப்ரேயர் ரூமை தான் அடுத்ததாக பார்க்க போகிறோம். பார்க்க
சாமி ரூமில் வந்து வழமையாக சில இடங்களுக்கு வந்து டோர் வந்து போடுவோம். சாமி ரூம்ன்ற கபர்ட்டுக்கு டோர் போடுவோம். ஆனால் இங்கே வந்து டோர் வந்து போடப்படையில் ஓப்பனாகவே தெரியக்கூடிய மாதிரி செய்திருக்கிறோம். இது வந்து வேம்பில் வந்து செய்கிறது. அது வேம்பில் செய்கிறன்றான் வளமை அதால் வந்து வேம்பில் செய்யப்பட்டிருக்கு. அதோட வந்து ட்ரோயர் செட்டுகளும் இருக்குது. மற்றது வந்து கீழுக்கு வந்து திங்ஸ்கள் வைக்கக்கூடிய மாதிரியான கபர்ட் செட்டப்பும் இங்கே கொடுத்துருக்குறோம். மற்றது சாமி ரூமுக்கு ஏற்ற மாதிரியான சீலிங் டிசைனுமே வந்து இங்கே மேலுக்கு கொடுத்துருக்குறோம். இங்கேயும் வந்து கலர் வந்து ஒயிட் தான் ஃபுல்லாக, ப்ரில்லியன்ட் ஒயிட் தான் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்து இந்த டிசைன் வந்து என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு? மற்ற வீடுகளோட ஒப்படைக்கில் வந்து இந்த வீடுகள் இந்த டிசைன் வந்து வித்தியாசமாக இருக்குது தானே டிசைன்?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. மேலே முகப்பிலையும் பிள்ளையார் நல்லா இருக்கு.
ஓ, ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து நாங்கள் கொடுக்குற டிசைன் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கு இது.
அதே மாதிரி இந்த வீட்லேயும் வந்து மேலுக்கு வந்து செய்திருக்கிற டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறோம்.
ம் ம்
லிவிங் ஹாலுக்கு ஏற்ற மாதிரியான ஃபர்னிச்சர்ஸும் வந்து இதில் வந்து போடப்பட்டிருக்கு. டைனிங் ஏரியாலையும் வந்து டைனிங் டேபிளும் வந்து அதுக்கேற்ற மாதிரியான இது சூஸ் பண்ணி போட்டிருக்கணும். சீலிங் டிசைனும் வந்து லிவிங் ஹாலுக்கு செப்ரேட்டாகவும் டைனிங் ஏரியாவுக்கு செப்ரேட்டாகவும் போடப்பட்டிருக்கு. அந்த டிசைன் வந்து ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டுமே சேம் தான். ஆனால் வந்து செப்ரேட் பண்ணி வந்து லிவிங் ஹாலையும் டைனிங் ஏரியாவையும் செப்ரேட் பண்ணி காட்டுறதுக்காக வந்து அதுக்கேற்ற மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்குறோம். மற்றது கலர் தீம்ன்றது வந்து இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ஒயிட் தான், ப்ரில்லியன்ட் ஒயிட் தான் அடிபட்டிருக்கு. அதோடு வந்து சீலிங்குக்கு வந்து ஸ்ட்ரிப் லைட் வந்து வார்ம் லைட்டில் கொடுத்துருக்கிறபடியாக ஒரு அமைதியாக நல்ல ஒரு மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸாக நல்ல ஒரு இதாக இருக்குது. நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் வந்து நீள அகலம் வந்து 16 அடிக்கு 11 எடுத்துருக்கிறோம். அதோடு வந்து இந்த ரூமுக்குள்ளே வந்து அட்டாச் வாஷ்ரூமும் ஒன்று வருகுது. அதே இந்த இங்கே தான் இருக்குது. மற்றது இந்த கலர் வந்து ஒரு ஒன் சைடுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். அது நல்ல ஒரு க்ரீன் கலர், ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது. மற்றது வந்து இந்த இடத்துல வந்து இன்னும் வந்து இந்த வாட்ரப் வந்து இன்னும் அடிக்கையில் இனித்தான் அதை நாங்கள் செய்ய போகிறோம். வாட்ரப் வந்து இங்கால சைட்டாக வரும். மற்றது டிவி வந்து மீடியா வால் வந்து இந்த சைட்டுக்கு வரும். அப்போ இதில் பெட்டில் இங்கே இருந்தோடனே எல்லாமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரியான செட்டப்புகளுக்கு ஏற்ற மாதிரி மீடியா வால் அந்த சைட்டுக்கு வரும். மற்றது அடுத்த ரூம் வந்து இன்னும் 2 பெட்ரூம் இருக்குது. வாங்க அதை போய் பார்ப்போம். இந்த ரூம் வந்து 11க்கு 11 சைஸ். எங்களோட மாஸ்டர் பெட்ரூமை விட வந்து கொஞ்சம் சின்னன். 11க்கு 11 வந்து இதில் வந்து எல்லாமே செட் பண்ணக்கூடிய மாதிரியான இதில் தான் இருக்குது. இதில் வந்து வால் லேம்ப் வந்து நைட் லேம்ப் ஒன்று கொடுத்துருக்குறோம். மற்றது ஒரு சைட் பக்கத்துக்கு வந்து இங்கே வந்து கிரே கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துருக்குறோம். மற்றது
மற்றது இங்கே பாய்ச்சிக்கிறது மொடியூலர் சுவிட்ச் ஒயிட் கலர். இதில் 3 பிளாக் நாங்கள் கொடுத்துருக்குறோம். போதுமான அளவுக்கு கொடுத்துருக்குறோம் ஒரு ரூமுக்கு.
இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து அடுத்த பெட்ரூம்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வீட்டின் மெயின் பார்ட் கிச்சன். நாங்கள் செய்கிற ஒவ்வொரு கிச்சனும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், மாடர்னாக. பார்ப்போம் எங்களோட கிச்சனை.
கிச்சன் வந்து என்னென்ன அக்சசரிஸ், அப்ளியன்ஸ் என்னென்ன இதில் நாங்கள் கொடுத்துருக்குறோம்ன்றதை நான் இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து முதலாவது வந்து இதில் வந்து நாங்கள் வந்து டோல் யூனிட் வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து மேலுக்கு கபர்ட் வந்து லிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரியான கபர்ட் செட்டப். மற்றது எக்ஸ்போஸ் ஃபேன், மற்றது பேர்னர். கீழுக்கு வந்து பேர்னரு கீழே வந்து அவன் வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து கேஸ் பேர்னர். கேஸ் சிலிண்டர் வந்து வெளியில் வைக்கணும் பண்ணதுக்காக அது வந்து செப்பரேட்டாக வந்து அவுட் சைடில் தான் இருக்குது. பாதுகாப்பு கருத்தில் கொண்டு அவுட் சைட்லாம் கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து எல் கோர்னருக்குள்ள வந்து மஜிக் கோர்னர் வந்து கொடுத்துப்பட்டிருக்கு. இதுக்குள்ள வந்து திங்ஸ்கள் கொஞ்சம் வச்சிருக்கணும். மற்றது சிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமான சிங் வந்து கொடுத்துருக்குறோம். அதை விட வந்து ஃப்ளவர் வாசுகள் ஏதாவது வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த செட்டப்பும் இதில் இருக்குது. மற்றது கபர்ட், மற்றது பாட்டில் இதுகள் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான கபர்ட்டுகளும் இருக்குது.
இது ஃப்ரிட்ஜ் வந்து கபர்ட்டுக்குள்ளேயே வைக்கக்கூடிய மாதிரியான செட்டப்பும் இருக்குது. இதில் வந்து ட்ரோயர் செட் வந்து பக்கத்துலேயே கொடுத்துருக்குறோம். இதில் வந்து கட்லரி ட்ரே, இது கப் அண்ட் சோசர் அதில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியானது, இந்த பிளேட் இருக்குது அதில் வைக்கக்கூடிய மாதிரியான செட்டப்பில் கொடுத்துருக்குறோம்.
வாங்க இருக்க மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பார்க்க போவோம்.
இப்போ நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு லிவிங் ஹால் உண்டு, ஒரு சின்னதாக ஒரு லிவிங் ஹால், மற்றது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், மற்ற மூன்று பக்கமும் பால்கனி இருக்குது.
நாங்கள் நிற்கிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருண்ட மாஸ்டர் பெட்ரூமில். மாஸ்டர் பெட்ரூம் வந்து 16க்கு 11 சைஸில் வந்து வரும். அதோடு வந்து அட்டாச்சாக வந்து வாஷ்ரூமும் இருக்குது. இங்கே வந்து இந்த சைட் வந்து பெட்டின் வந்து ஹெட், அதில் வந்து ரெண்டு பக்கமுமே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறோம். அதோட வந்து ஃபேனின் கண்ட்ரோலும் வந்து பெட்டின் சைட் பக்கமே இருக்குது. அதோட வந்து நைட் லேம்பின் கண்ட்ரோலும் வந்து பெட்டின் சைட் பக்கமே கொடுத்துருக்குறோம். அதை விட வந்து சீலிங்குக்கு வந்து ஒவ்வொரு ரூமுக்குமே வந்து ஒவ்வொரு டிசைன் சீலிங், அதுக்கேற்ற மாதிரி வந்து இங்கேயும் வந்து டிஃப்ரெண்ட்டான சீலிங் டிசைன் கொடுத்துருக்குறோம். பெட்டின் ஹெட்டுக்கு ஆப்போசிட் சைட் வந்து மீடியா வால் வருது. அந்த மீடியா வால் வந்து அந்த மீடியா வால் சுவருக்கு வந்து கலர் கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து இனிமே வந்து மீடியா வாலுக்குரிய கபர்ட் வந்து அடிப்பினோம். அதோட வந்து வால் லேம்பும் வந்து கொடுத்துருக்குறோம். அப்படி இனி அடுத்தது வந்து அட்டாச் வாஷ்ரூமை பார்ப்போம் வாங்க. இது ரோசல்ண்ட கொமர்ட் வந்து கொடுத்துருக்குறோம். அதே நேரம் வந்து வாஷ் பேஷின் வந்து ரோசல்ண்ட வாஷ் பேஷின் கொடுத்துருக்குறோம். மற்றது வந்து ஷவர், மற்றது ஹீட்டர் இருக்குது. அதோட வந்து மிரர் கலர் சேஞ்ச் ஆகிற வந்து மிரர் சென்சார் மாடல் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறோம். லிவிங் ஹால் இது. லிவிங் ஹாலில் வந்து ஷான்லியர் லேம்ப் வந்து மேலுக்கு கொடுத்துருக்குறோம். ஷான்லியர் லேம்ப் மேலுக்கு வந்து கீழுக்கு ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பகுதி அவ்வளவுமே வந்து மேலுக்கு வரையில்லை. லிவிங் ஹால் வந்து சின்ன நாம எடுத்து அதோட வந்து ஒரு பெட்ரூமும் மிச்ச பகுதி வந்து பால்கனியாக கொடுத்துருக்குறோம். மற்றது அதோட வந்து ஒரு பெர்கோலாஸ் பகுதியும் இருக்குது. இது இப்போ இதில் நாங்கள் நிற்கிற பகுதி வந்து லிவிங் ஹால். இப்போ லிவிங் ஹாலில் வந்து படி வர்ற இடத்துல வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் ஹேண்ட் ரயில் இதில் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த படியில் நின்று கொண்டே வந்து கீழுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரை பார்க்கக்கூடிய மாதிரியான செட்டப்பும் இதில் இருக்குது. அதோடு வந்து இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் வந்து மீடியா வால் செட் பண்ணக்கூடிய மாதிரியான அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பிளக்குகள் அதெல்லாம் கொடுத்துருக்குறோம். லிவிங் ஹாலில் இருந்து வீட்டின் முன்பகுதிக்கு வந்து ஒரு பால்கனி கொடுத்தபடியாக அங்கே வந்து முன்பகுதியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரியான இடம் வந்து இருக்கிறது. இதில் பார்த்தா முன்னுக்கு வந்து இது பெரப்பெட் வாலில் வந்து லைட்னிங்கும் கொடுத்துருக்குறோம். வால் லேம்ப் வீட்டின் இதில் நின்று கொண்டே வந்து வீட்டின் முன் கார்டனிங் ஒர்க்குகள் அதில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். லிவிங் ஹாலாலேயே வந்து வீட்டின் மற்ற சைட் பக்கம் பார்க்குறதுக்காக வந்து அந்த அங்கேயும் வந்து பால்கனி வந்து கொடுத்துருக்குறோம். அது வந்து பெர்கோலாஸாக இருக்குது. வாங்க பார்ப்போம். இந்த இடத்துல வந்து ஈவினிங் டைமில் வந்து இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய ஒரு பால்கனி தான் இங்கே வந்து கொடுத்துருக்குறோம். இதில் வந்து மேலுக்கு வந்து பெர்கோலாஸ் டிசைனும் வந்து டிசைன் பண்ணப்பட்டது. இது இந்த ஈவினிங் டைமில் இருந்து இதண்டைக்கில் வந்து ரிலாக்ஸாக இருக்கைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். இந்த இடத்துல இருந்து மேலுக்கு வந்து கிளாஸ் வந்து வரும், டெம்பர்ட் கிளாஸ் வந்து வரும். அப்போ நல்லா இருக்கும். இந்த இடத்துல இருந்து நல்ல ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியான இடமா இருக்குது. இது பெரிய ஒரு பால்கனிக்கு போக போகிறோம். லிவிங் ஹாலாலேயே வெளியில் மற்ற சைட்டுக்கு போக போகிறோம். பால்கனியில் இங்கே வந்து ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் அதில் செய்யக்கூடிய மாதிரியான இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த இடம் வந்து செய்திருக்கிறார். இந்த படியேறியும் மேலேயும் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரியான இது இருக்குது. என்னென்னு சொன்னால் இதில் கீழே வந்து இந்த இடம் வந்து கிச்சனாக வந்த இடத்த வந்து எங்களோட எலிவேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரணுன்றதுக்காக இதை வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணி அடிச்சாங்க. அந்த ஹைட் பண்ணின இடத்தையும் வந்து நாங்கள் பயன்படுத்தணுன்றதுக்காக வந்து இந்த இடத்துக்கு வந்து பால்கனியாக வந்து மேலே கொடுத்துருக்குறோம். இதில் வந்து படியேறி போய் மேலே இருந்து பார்க்கக்கூடிய மாதிரியான செட்டப்பும் இருக்குது. இதில் ஒரு நிகழ்வு நடந்தால் அங்கே இருந்தும் பார்க்கக்கூடிய மாதிரியான அமைப்பை வந்து நாங்கள் இதில் கொடுத்துருக்குறோம். மற்றது இதில் வந்து வால் லேம்புகள் எல்லாம் வந்து நைட் வியூவுக்கு வந்து வடிவாக இருக்கக்கூடிய மாதிரியான வால் லேம்ப் செட்டப்புகளும் வந்து இங்கே வந்து செய்திருக்கிறோம். அதோட வந்து பெரப்பெட் வால்லையும் வந்து லைட்ஸ்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து இதில் வந்து மேலே ஏறி பார்க்கலாம். படி வந்து பார்க்கும்போது மேலுக்கு வந்து நாங்கள் வாட்டர் டேங்க், மற்றது வந்து வாட்டர் டேங்க் கீழே வந்து ஆர்ஓ பிளான்ட் சிஸ்டம் அதில் கொடுக்கறதுக்காக வந்து வாட்டர் டேங்க் கீழேயே வந்து ஒரு ரூம் செட்டப்பும் வந்து கொடுத்துருக்குறோம். இதில் நின்று பார்க்க அந்த வியூ எல்லாம் வந்து நல்ல வடிவாக தெரியுது.
நல்லா இருக்குது. அந்த ஹைட் பண்ணி அடித்தபடியாக வந்து ஃபுல் எலிவேஷனும் வந்து தெரியக்கூடிய மாதிரியான செட்டப்பாக வந்து அமைஞ்சிருக்கிறது. இந்த வீட்டில் வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. இதில் வீட்டுக்கு வந்து கீழுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து மாடர்ன் கிச்சன் கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து ரூஃப் டாப்பில் வந்து நார்மலாக வந்து இப்போ ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் அதில் நடந்தால் வந்து இதை வந்து ஒரு கிச்சனாக சூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான செட்டப்புக்காக செய்தபடியால் வந்து இங்கே வந்து ஒர்க் பெஞ்ச் எல்லாமே வந்து கொங்கிரீட்டால் வந்து செய்துட்டு அதுக்கு வந்து டைல் வந்து கொடுத்துருக்குறோம். நார்மலாக வந்து நாங்கள் கிரனைட் தானே பாவிக்கிறது கிச்சன் அதுகளுக்கு. ஆனால் இங்கே வந்து கீழுக்கு அந்த கிச்சன் செட்டப் இருக்கிறபடியாக மேலுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு தேவைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வந்து இதை வந்து நாங்கள் கொங்கிரீட்டாலேயே ஒர்க் பெஞ்சை செய்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து ரூஃப் டாப்லேயே வந்து ஸ்பெஷலாக வந்து வாஷிங் மிஷின் ஏரியா வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து வாஷிங் மிஷின் ஏரியாவும் யூட்டிலிட்டி ரூமாயும் வந்து பாவிக்கக்கூடிய மாதிரியான இடமாக வந்து இந்த இடம் வந்து கொடுத்துருக்குறோம்.
இதில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லுவேன் மாட்டேன். இப்போ நீங்கள் நிறைய கீழே 3 பெட்ரூமும் பார்த்துருப்பீங்க, டாய்லெட் பாத்ரூம் செட் பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரூம் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லிவிங் ஹால் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இந்த மொட்டை மாடி பாருங்க, இப்படி அழகாக டிசைன் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பர்ஃபெக்டாக வந்து மொட்டை மாடியில் வந்து இதில் வந்து ஒரு ரூஃப் டாப், அந்த ரூஃப் டாப்பால் வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் வச்சு இன்னொரு ரூஃப் டாப் உண்டு. இதுலேயும் வந்து ஈவினிங் டைமில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நார்மலாக கதிரெல்லாம் போட்டுருந்து இந்த சரௌண்டிங்கை வந்து ஒப்சர்வ் பண்ணி ஒரு கதைக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த கட்டுமானத்தில் செட் பண்ணியிருக்கிறோம். ஒரு வாஷிங் மிஷின் ஏரியா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ரூஃப் டாப்பை விட ஒரு 5 ஃபீட் உயர்த்தி இன்னொரு ரூஃப் டாப் வந்து இதில் அடிச்சிருக்கோம். இதுதான் இந்த விசுவாசம் பார்த்தீங்கன்னா, இது இந்த விசுவலைசேஷன் நீங்கள் வடிவாக பார்த்துருப்பீங்க. அதோட வந்து இந்த ரூஃப் டாப் ஏரியாலாம் டைல்ஸ் எல்லாம் அடித்து இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி நடக்கக்கூடிய மாதிரியான செட்டப் நாங்கள் செய்திருக்கிறோம். மற்றது வந்து இதில் வந்து இன்னொரு விஷயம் ஃபைனலாக வந்து நான் முடிக்கல, இந்த கிளைண்ட்டை பற்றி சொல்லணும். இந்த கிளைண்ட் வந்து ஜெர்மன் நாட்டிலேருந்து இந்த வீட்டை எங்கள்கிட்ட கட்ட தந்து மிக பெருத்த நம்பிக்கையோடு எங்களோட வந்து அணுகி எங்களை வந்து இந்த வீடை கட்ட தந்தவை. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான இந்த வீட்டை நாங்கள் இன்றைக்கு வெற்றிகரமாக ஃபினிஷ் பண்ணி இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த கிளைண்ட்டுக்கு நன்றி சொல்லணும். ஜெகனண்ணா தம்பதிகளுக்கு வந்து நன்றி சொல்லணும். நாங்கள் கட்டுற காலங்களில் எங்களோட ஒரு ஒரு அன்பாக பண்பாக ஒரு ஒரு அப்ரோச்சிங் சிஸ்டம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. அவைக்கும் எங்களுக்குமான அந்த ஒரு ப்ராப்பர் ஒரு அப்ரோச்சிங் சிஸ்டம் ஒன்று இருந்தது. உண்மையாக அவைக்கு வந்து கரிஞர் நிறுவனம் சார்பாக இன்றைக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த அவைகள் வந்து இந்த வீட்டில் வந்து நீண்ட காலம் நீண்ட ஆயுளோட வாழணும் என்று சொல்லி பிரார்த்தித்து இந்த வீடியோவை இதோடு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.